சாலையின் இரு ஓரங்களிலும் படிந்துள்ள மண்களை அகற்றும் பணி பகல் மற்றும் இரவு நேரங்களில் பணியில் ஈடுபடும் பணியாளர்கள். போலூர் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடலூர் சித்தூர் தேசிய நெடுஞ்சாலையின் புறவழி சாலை முதல் அண்ணா சிலை வரை சாலையில் இரு ஓரங்களில் தார் சாலையின் மீது படிந்துள்ள மண்களை அகற்றும் பணியில் பணியாளர்கள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் இரண்டு நாட்களாக தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் நகர் பகுதியில் அமைந்துள்ள சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையின் இரு ஓரங்களிலும் மண் படிமங்கள் அதிக அளவில் படிந்திருந்தன. அவை காற்றில் பறந்து வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையில் செல்வோருக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் சாலையின் இரு ஓரங்களில் படிந்துள்ள மண்களை அகற்ற கண்காணிப்பு பொறியாளர் கிருஷ்ணசாமி மற்றும் கோட்ட பொறியாளர் ஞானவேல் அவர்களின் வழிகாட்டுதலின்படி போலூர் உதவி கோட்ட பொறியாளர் திருநாவுக்கரசு தலைமையில் உதவி பொறியாளர்கள் வேதவள்ளி மற்றும் வெங்கடேசன் முன்னிலையில் போலூர் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடலூர் சித்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் போலூர் புறவழி சாலை முதல் அண்ணா சிலை வரை இரு ஓரங்களில் தார் சாலையின் மீது படிந்துள்ள மண் படிமங்களை அகற்றும் பணியில் இரண்டு நாட்களாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் பத்திற்கும் மேற்பட்ட நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.